ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான தனம் சீரியல் எபிசோட் எப்படி இருந்ததுன்னு பார்ப்போமா? பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க பார்க்கலாம். கதிர் தனம் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிஞ்ச கையோட கதிர் வீட்டுக்கு கதிர் தனத்தை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது பூரணி ஆரத்தி எடுத்து வரவேற்கிறாங்க. அந்த தருணத்தில் அங்கே வீட்டில் யார் இருக்கான்னா கதிரோட அம்மா மற்றும் ராதிகா, பாயாசம் இவங்க மூணு பேருமே இருக்காங்க. அவங்க என்ன யோசிச்சுட்டு இருந்தாங்கன்னா, கதிர் வீட்டுக்கு வருவானா வரமாட்டானா சொல்லிட்டு அவங்க அம்மா யோசிக்கிறாங்க. அந்த தருணத்தில் ராதிகா என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக மாமா இங்கே தான் வருவாங்க, வரும்போது நான் ஒரு பிளான் சொல்கிறேன், அந்த மாதிரி தான் நீங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கதிரோட அம்மாவும் நீ சொல்கிற மாதிரியே நான் செய்கிறேன் ராதிகா உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு கதிரோட அம்மா சொல்கிறாங்க. இந்த தருணத்தில் தான் கதிரையும் தனத்தையும் ஆரத்தி எடுத்து வரவேற்று வீட்டுக்குள்ளே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ருப்பாங்க பூரணி. ஆனால் தனம் கொஞ்சம் யோசிப்பாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கும் கதிரம்மா சம்மதிக்கலை, அதனால கொஞ்சம் தயங்குறாங்க தனம். இருந்தாலும் நிலா பாப்பா வாங்க தனம்மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூப்பிடவும் தனம் உள்ளே போயிடறாங்க. ஏற்கனவே கதிர் அம்மா, ராதிகா, அது மட்டும் இல்லாமல் பாயாசம் இவங்க மூணு பேருமே பிளான் பண்ணி வச்சுருந்த மாதிரியே தனம் காலடி எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சதுமே கரண்ட் போகிற மாதிரி செய்கிறாங்க. இதை கவனித்த கதிர் கூட இருந்த இன்னொரு மாமா என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்தையும் யோசிக்கிறாங்க, இது யாரோட பிளானாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. சமயத்தில் தனம் காலடி எடுத்தோடனே கரண்டு போச்சுன்னு சொல்லிட்டு விளங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிப்பாங்க கதிர் அம்மா. இதை பார்த்ததுமே தனம் கொஞ்சம் வருத்தப்படுவாங்க. கூட இருந்தால் இன்னொரு மாமா என்ன பண்ணுவாங்கன்னா பாயாசத்தை போய் அரைஞ்சி இந்த வேலை பண்ணுறதை நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு அரைஞ்சிருவாங்க. அரைஞ்சிட்டு பாயாசம் மாட்டி விட்டோன்னையுமே கரண்ட் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு கதிர் சொல்லுவான், நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்ததுமே இருட்டான வீடும் கூட வெளிச்சம் வந்துடுச்சு, வாங்க தனம்மா நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து விளக்கேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்லவுமே ஆனால் சரின்னு சொல்லி விளக்கையும் ஏற்றிடுவாங்க. இதை பார்த்த ராதிகாவுக்கு கோபம் தாங்காமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கதிரோட அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பாங்க. கோபத்தில் இருக்கிற கதிரம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ உனக்கு எனக்கும் சம்மந்தமே கிடையாது, அது மட்டும் இல்லாமல் நான் செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீ சத்தியத்தை மறந்து நீ சொன்ன வார்த்தையை மறந்து நான் சொன்னதையும் கேட்காம தனம் கழுத்தில் தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்துட்ட, இந்த மாதிரி பேசி கதிர் அம்மா திட்டுவாங்க கதிரை. அது மட்டும் இல்லாமல் இனி உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, என்கிட்ட அம்மான்னு சொல்லி பேசிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பேசுவாங்க. இதை கேட்ட கதிர் தானா இவங்க ரெண்டு பேருமே வருத்தப்படுறாங்க. வருத்தப்படுறது மட்டும் இல்லாமல் கதிர் நினைக்கிறான், என்னடா அம்மா இப்படி பேசுகிறாங்களே நம்மளை புரிஞ்சுக்காம அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவும் செய்கிறான். அடுத்து வர எபிசோட்ஸ் எந்த மாதிரியெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு பார்ப்போமா. பூரணி தனது மாமா கிட்ட பேசுகிறாங்க. அடுத்த ஸ்டெப்புக்கு தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலிரவுக்காக ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பூரணி ரெடி பண்ணுவாங்க.
பூரணி என்னதான் இருந்தாலும் முதலிரவுக்கு ஏற்பாடு பண்ணாலுமே தனம் இதுக்கு ஏற்றுக்க மாட்டான். ஏன்னா தனம் வந்து கல்யாணம் பண்ணது யாருக்காகனா நிலா பாப்பாக்காண்டி தான் கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க போகிறா. இதை தெரியாத ராதிகா எப்படியாவது இதை நிறுத்தியே ஆகணும் அப்படின்னு ராதிகா மட்டும் இல்லாமல் கதிர் அம்மா மற்றும் பாயாசம் இவங்க 3 பேருமே சேர்ந்து திருப்பி ஒரு பிளான் போடுவாங்க. அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்களான்றது இனி வர எபிசோட்ஸ்லாம் இந்த மாதிரி தான் இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டார்ச்சர் பண்ண போகிறா ராதிகா தனத்தை. இதெல்லாம் சமாளித்து எப்படி வரப்போகிறாங்கன்னு தெரியல தனம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறோமா? அப்போ என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.